அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிதன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச வந்து வந்தது பசுமை பாரம்பரியமும் பற்றி ஸ்பீச். பழையன மறவா பண்பால், பண்பாடு போற்றும் சிறப்பால், தமிழ்பால் மீது கொண்ட விருப்பால், அறத்துப்பால் மீது உள்ள ஈர்ப்பால், பொருட்பால் கிடைத்த மலைப்பால், இன்பத்துப்பால் நடக்கும் உள்ளன்பால், நாவும் இனி கட்டும் கரும்பால், இணை இணைப்பால் இருகரம் குவிப்பால் வரவேற்கிறேன் அனைவரையும் எனது அன்பால். பத்து ப பசுமைய பாரம்பரியமும். பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல மூச்சு துணை போல நிலவொளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் பட வேண்டும் என்றன் சித்தம் மகிழ்ந்திருவேன் நன்றா இல்லைன்னு தென்றல் வர வேண்டும் என்றார் பாரதி. இந்த கவிதை ஒன்றே போதும் எம் நாட்டின் பசுமை பசுமையும் பாரம்பரியம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எந்நேரம் பெருநாடு. கனியும் கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. எம் பஸ் எம் பாரம்பரிய பாரத திருநாடு. திசையை எட்டாக பிரித்து, இசையை ஏழாக பிரித்து, சுவையை ஆறாக பிரித்து, நீளத்தை ஐந்தாக பிரித்து, காற்றை நான்காக பிரித்து, மொழியை மூன்றாக பிரித்து, வாழ்க்கையே அகம்புறம் என இரண்டாக பிரித்து, இறைவன் ஒருவனே என்றது என் தமிழ் பாரம்பரியம். என் பாரம்பரியம், என் தமிழ் பாரம்பரியம். உயிரெல்லாம் இறைவனப்ப உள்ளத்தினில் அது செதுக்கு. அழைத்திடு அரவணைத்து கேட்டீர்கள் செவி மடுத்து. பேசினேன் நல்ல தலைப்பு அழி எடுத்து கேட்டீர்கள் செவி மடுத்து. நிறுத்துகிறேன் பேச்சை முடித்து. அனைவருக்கும் நன்றி தொடுத்து.